Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராகியை வச்சு ஒரு evening snacks laddu தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குறாங்க. அது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றி எடுத்துகிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லா மாவுலையும் படுற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா உதிரியாக புட்டுக்கு வைக்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி பனைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பிணைஞ்சிக்கலாங்க. நிறையாவும் ஊற்றாமல் அளவாக ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இது புட்டு மாவுக்கு வைக்கிற மாதிரி நல்லா உதிரியாக பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். பிணைஞ்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு இட்லி தட்டியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எல்லா மாவும் இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போங்க. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன், நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இது நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கட்டிகள் இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேறு ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிடுச்சு. தேங்காயும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த நெய் வந்து நல்லா உருகி வரட்டுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து போல் எடுத்துருக்குறாங்க. அதை உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூடவே பாதாமும் எடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு பத்து போல் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு அஞ்சு போல் பேரிச்சப்பழம் எடுத்துருக்குறாங்க. அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற எல்லாத்துலேயுமே கலர் கொஞ்சமாக மாறி வரட்டும். இப்போ இதை நல்லா செவக்காக வறுத்துடலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ராகி புட்டை இது உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே இருந்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கோம்லங்க தேங்காய், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்காதவங்க நார்மல் சர்க்கரை சேர்க்கறதுனால அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்களே கரெக்டாக இருக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே அஞ்சு ஏலக்காயை இடித்து நுணுக்கி எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. பெரியவங்க முதல் கொண்டு சின்ன பிள்ளைங்க வரைக்கும் நல்லாவே ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. இப்போ இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி சின்ன சைஸ் உருண்டையை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே இருக்கிற மாவில் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான ragi laddu ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.